Hi friends, welcome to Trendy mass. தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நமச்சி கேரக்டரில் நடிக்கிறவங்களோட பயோகிராஃபியும் அவரை பற்றி தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றியும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். விஜய் டிவியில் இப்போ சூப்பராக போயிட்டுருக்க சீரியல் தமிழும் சரஸ்வதியும். இந்த சீரியலில் ஹீரோவுக்கு ஃப்ரெண்டாக நமச்சி கேரக்டரில் நடிக்கிறவங்களோட ரியல் நேம் yogi. இவர் மே 5 சென்னையில் பிறந்திருக்காரு. இவர் ஒரு கிராஜுவேட்டட். இவர் முதல் முறையாக 2016 கலக்கப்போவது யாரு சீசன் 6ல் கலந்து மக்களிடையே பெரிதும் ரீச் ஆனார். இதனால் இவரை kpy யோகின்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க. அடுத்து 2017 நடந்த kpy champion நிகழ்ச்சியில் கலந்து நித்யானந்தா கேரக்டரில் பண்ணினது மக்கள் மத்தியில் இன்னும் வரவேற்பு பெற்று தந்துச்சுன்னே சொல்லலாம். இதை அடுத்து முதல் முறையாக வெள்ளித்திரையில் பொல்லாத உலகில் பயங்கர கேம் அப்படிங்கிற படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் விடுதி, ஹாஸ்டல் போன்ற படங்களில் நடிச்சிருக்காரு. இப்போ கரண்ட்டாக விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிற தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் நமச்சி கேரக்டரில் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காரு. நீங்கள் தமிழும் சரஸ்வதியும் சீரியல் பார்ப்பீங்கன்னா அதில் நமச்சியோட ஆக்டிங் எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.